அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா காருண்யா ப்ளஸ் இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான காருண்யா சாரி ஃப்ரெண்ட்ஸ் காருண்யா ட்ராவுக்கான ஒரு நல்ல கணிப்பு வந்து நம்ம இருக்குது. பட் நேற்று வந்து நம்ம என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற சார்ட்லேருந்து நம்ம ஒரு கணிப்புகளை கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பேட்டர்னுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு மேட்ச் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோவாக அந்த வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரிபிள் டூ ஒன் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சார்ட்டு அதுலேயும் மேட்ச் ஆகிருந்தது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த சார்ட்லேயுமே மேட்ச் ஆகிருந்தது. பட் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிள் டூ ஒன்றுனே கொடுத்துருந்தோம். அதை வந்து சிங்கிள் ஷாட்டாக நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். முடிந்தவர்கள் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா பாக்ஸில் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நாலு நம்பர் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதான் நேற்றுமே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிபிள் டூ ஒன்னுன்னு பயன்படுத்தியவர்களுக்கு பிசியில் நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஃபோர் டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் ஃபோர் டிஜிட்டில் நம்ம எத்தனையோ கணிப்புகள் எடுத்திருந்தாலும் ஃபோர் டிஜிட் நம்பரை எந்த இடத்துல நம்ம டச் பண்ணி விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்பத்தி ஒன்று இருபத்தி நாலுன்னு முதல்ல எழுதி போட்ட இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எண்பத்தி நாலு இருபத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்டெப்பில் இந்த நம்பர் வந்து மிஸ்ஸிங் ஆயிருக்கு. பட் வந்து எயிட் ஒன் டூ ஃபோருங்கிற நம்பரை பாக்ஸ் போட்டிருந்தா நேற்று ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். அது ஏன் அந்த மாதிரி நம்ம வின்னிங் மிஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது, அந்த பேட்டர்ன் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? அதனால் கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாக ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். முடிந்தவரை வந்து பார்த்திங்கன்னா நாளையிலிருந்து கொஞ்சம் வீடியோ சீக்கிரமாக பதிவிடுகிறேன். சரிங்களா? அதனால் எயிட் ஒன் டூ ஃபோர் அப்படிங்கிறது நல்ல ஒரு மேட்சிங்கான ஒரு சூப்பரான ஒரு ஃபோர் டிஜிட் நம்பரை ஃபஸ்ட்டு நம்பராகவே எடுத்திருக்கோம். பட் இந்த நம்பரை எடுத்து நம்ம பாக்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருந்தால் நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். பட் நம்ம எழுதி கொடுத்திருந்த நம்பர்கள் அதிகமாக இருந்தாலும் ஒரு நியர்பையில் வந்து ஒரு எயிட் ஒன் டூ ஃபோருங்கிற நம்பரை வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். பட் இன்றைக்கி வந்து இதை விட சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ஒரு பேட்டர்ன் இருக்குது, அந்த பேட்டர்னை சரி பார்க்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன சார்ட் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ரெண்டு ரெண்டு ஃபோர் டிஜிட். சரிங்களா? இங்கே ஃபஸ்ட்லேருந்து நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். உங்களுக்கு பதினெட்டாம் தேதி வந்திருந்த ஃபோர் டிஜிட் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபோர் டூ ஃபைவ் ஃபோர். சரிங்களா? அடுத்து வந்து நேற்று வந்து என்ன நம்பர் ஃபோர் டிஜிட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஃபோர் டூ ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேட்டர்ன் வந்து ரிசல்ட்டாக வந்துச்சு ஃபோர் டியா. ஓகேங்களா? இந்த ரெண்டு பேட்டர்னை வச்சுட்டு என்ன பேட்டர்ன் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த முதல்ல வந்து நம்ம இந்த பதினெட்டாம் தேதி வந்து அந்த four two five four result வந்து எந்த இடத்துல மேட்சிங் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? அதனால் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது. பட் இந்த வீடியோ வந்து பாருங்கள். சரிங்களா? இந்த ஃபோர் டூ ஃபைவ் ஃபோருங்கிறது பதினெட்டாம் தேதியான பதினெட்டாம் தேதிக்கான ரிசல்ட்டு. சரிங்களா? நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சுன்னு இருக்கும். இது ரிசல்ட் வந்து ஃபோர் டூ ஃபைவ் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சிருக்கும். சரிங்களா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய பதினெட்டாம் தேதியோட ரிசல்ட், இந்த ரிசல்ட். சரிங்களா? நம்ம அடுத்து எந்த ரிசல்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு இருபத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டு நேற்று வந்திருந்த ஃபோர் டிஜிட். ஓகேங்களா? அது எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த நம்பர் பாருங்கள், அதே ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய மேலே நாலு ஸ்டெப்பு. ஓகேங்களா? மேலே வந்து ரெண்டு ஸ்டெப்புன்னு போயிட்டு எயிட் ஒன் ஃபோர் டூ அப்படின்னு சொல்லி போயிருக்கு. ஓகேங்களா? கணிப்புகள் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நல்லா டீப்பாக வாட்ச் பண்ணி பார்க்குற நம்ம நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். நம்ம சொல்லிக் கொடுத்த மெத்தடுமே நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியும். சரிங்களா? அதனால் இந்த நம்பர் பாருங்கள், இந்த எண்பத்தி நாலு இருபத்தொன்னுங்கிறது நே முந்தா நாள் வந்திருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சுங்கிற நம்பர்லேருந்து அப்படியே எக்ஸாக்டாக அதுலேருந்து ரெண்டு நம்பரை எக்ஸ்ட்ரா எடுத்து எண்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு பேட்டர்னை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ரெண்டு, ஓகேங்களா? முந்த நாள் ரிசல்ட்டில் வந்து இந்த நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் நேற்றுமே கரெக்டான அந்த நம்பரை வந்து ஏபிபிசி ஏசிங்கிற மாதிரி ட்ரை பண்ணி பண்ணியிருந்தால் அந்த நம்பரில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டுங்கிற பேர் வந்து கண்டிப்பாக நேற்றுமே நாற்பத்தி ரெண்டுங்கிற பேர் உள்ளே வந்திருக்கும். சரிங்களா? அப்போ இந்த பேர் எப்படி செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டுன்னு இருக்கும். நேற்று வந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிஏ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலுன்னு இருக்கும். ஓகேங்களா? நமக்கு வந்து இதில் என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நாற்பத்தி ரெண்டு டிஏ போர்டு அப்படிங்கிறது வந்து பதினெட்டாம் தேதியோட ரிசல்ட்டாக இருக்குது. அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஏபியில் வந்து நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி இருக்குது. ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி பிசியில் நாற்பத்தி ரெண்டுன்னு ஒரு நம்பர் வந்து வருமா அப்படிங்கிற ஒரு கணிப்புகள் இருந்தால் பிசியில் நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நான் வந்து இந்த பேட்டர்னை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே எடுக்கிறேன். ஏன் எடுக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து நம்ம ரெண்டு ஸ்டெப் அப்படியே பே மேலே எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா நமக்கு எந்த கிடைக்க போகிற நம்பர் வந்து டபுள் த்ரீ எயிட் ஒன்று. சரிங்களா? இந்த டபுள் த்ரீ எயிட் ஒன் வந்து எப்படி வந்து ரிசல்ட்டாக வரலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டபுள் த்ரீ எயிட் ஒனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற டிஏ போர்டு, அடுத்து நாற்பத்தி ரெண்டுங்கிறது ஏபி போர்டு. சரிங்களா? அடுத்து நம்ம வர வேண்டியது வந்து பிசி போர்டு தான். ஓகேங்களா? பிசியில் நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா ஏசியில் நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி வரணும். பட் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு எண்பத்தி ஒன்று அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா முந்த நாள் ரிசல்ட்டில் ஐம்பத்தி நாலாக பிசியில் போயிருக்கும். ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் வந்து பிசியில் போயிருக்கும். ஓகேங்களா? அதே போல் நான் என்ன எடுக்கிறேன்னா அந்த எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் வந்து பிசியில் போகுமா அப்படிங்கிறனால நான் என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல எண்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி எடுக்கிறேன். ஓகேங்களா? எண்பத்தி ஒன்றுன்னு பிசியில் எடுக்கிறேன். ஏபியில் வந்து டிஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு எண்பத்தி ஒன்றுன்னு எடுக்கிறேன். ஓகேங்களா? இந்த நம்பர் எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பதினெட்டாகவும் வரலாம். ஓகேங்களா? அப்போ அந்த முப்பத்தி மூணு எண்பத்தொன்னுங்கிற நம்பரை பாக்ஸ் போட்டால் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பட் முடிந்தவர்கள் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸில் முப்பத்தி மூணு எண்பத்தொன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா மட்டுமே எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்படி கணிப்பில் வரல அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி மூணு எண்பத்தொன்று முப்பத்தி மூணு பதினெட்டுங்க நம்பர் எடுக்கலாம். இந்த முப்பத்தி மூணு எண்பத்தொன்னுங்கிற நம்பரை நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டி போர்டு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு எனக்கு கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டி போர்டு என்ன வருது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். என்னோட கணிப்பில் இன்றைக்கி டி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு தான் மேக்ஸிமம் எனக்கு வர மாதிரி தெரியுது. சரிங்களா? மூணு தான் வர மாதிரி தெரியுது. அந்த மூணுங்கிறது வந்து டி போர்டு. அடுத்து ஏபிசியில் என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து இந்த ஏபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணுங்கிற டி போர்டாக வச்சுன்னா முந்நூற்றி எண்பத்தொன்னுங்கிற நம்பர் பாக்ஸில் போடணும். அப்படின்னா இங்கே ரெண்டு நம்பர் நாங்கள் எழுதி போட்டேன். மீதி இருக்கக்கூடிய அந்த முந்நூற்றி எண்பத்தொன்னுங்கிற அந்த பேர் நம்பரை மீதி இருக்க நம்பரை எழுதி போடுறேன். அதையுமே பாருங்கள். சரிங்களா? நூற்றி எண்பத்தி ஒன்று. அப்போ three one eight three, three one three eight, three eight three one, three eight one three அப்படிங்கிற நம்பராக எழுதலாம். இந்த த்ரீங்கிறது வந்து டி போர்டாக இன்றைக்கி வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து ரொம்ப டிலே பண்ணி போட்டுட்டேன்.
தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம். இதே பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயுமே இருக்குது. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயுமே நேற்று நம்ம ஜஸ்ட் மிஸ் விட்ட அதே பேட்டர்ன்லேயும் இதே சேம் நம்பர் நூற்றி எண்பத்தி மூணு, நூற்றி முப்பத்தெட்டு, எட்நூற்றி முப்பத்தொன்று, எட்நூற்றி பதிமூணுங்கிற மாதிரியான கணிப்புமே அங்கேயும் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நூற்றி எண்பத்தி மூணுங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி பாக்ஸில் த்ரீ டிஜிட்டாக வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறையா பேட்டர்ன்ஸ்கள் இருக்குது, நிறையா வந்து பேர் நம்பருமே கிடைக்குது. பட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிசியில் நீங்கள் ட்ரை பண்ண வேண்டிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல டிஏ போர்டில் நாற்பத்தி ரெண்டு, இந்த இடத்துல பிஏபியில் வந்து நாற்பத்தி ரெண்டு, அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பிசியில் நாற்பத்தி ரெண்டு அல்லது ஏசியில் நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்களை முடிந்ததுன்னா ஒரு செட்டு அப்படிங்கிற மாதிரி எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயுமே இதே இடம் நேற்று நம்ம மார்க் பண்ணி விட்ட அதே ஃபோர் டிஜிட் நம்பருக்கு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணுங்கிற ஒரு டாப் க்ளூவில் மேட்சிங் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த முந்நூற்றி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரில் இன்றைக்கி உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.